பாஜகவுக்கு காங்கிரஸ் வரக்கூடாது, அதிமுகவுக்கு திமுக வரக்கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விடுதலை சிறுத்தை வரக்கூடாது. ஒரு ஒரு கட்சி ஒரு ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து விஜய், நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த மாதிரி எந்த அஜெண்டாவும் கிடையாது. சரியா? ஒரே ஒரு அஜெண்டா தான், மக்களுக்கு நல்லது செய்யணும், சமுதாய வளர்ச்சி கொடுக்கணும், தமிழ்நாட்டை சிறந்த மாநிலமாக மாற்றணும். இது மட்டும்தான் அவர் மைண்டில் இருக்குது.
என்னோட பார்வையில் இது எங்கே மாறுனுச்சு அப்படின்னா, கடைசி அவருடைய மீட்டிங்கில் விஜய் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஊழலுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த இடத்துலேருந்து அதிமுக ஒரு ஒரு படி பின்வாங்குறாங்க. கூட்டணின்னு அது வரைக்கும் நெருக்கத்தில் இருந்தவங்க ஊழலுங்கிற வார்த்தை எடுத்தோன்னே பின்வாங்குறாங்க. அப்போ திமுகவுக்கு நிகராக ஊழல் அதிமுகவில் இருந்திருக்கு, அப்படிதானே?
இருக்கணும்ல. இதுக்கு அதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரே ஒரு வார்த்தை ஆ மட்டும்தானே வித்தியாசம், மற்றதெல்லாம் ஒன்று தானே, ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது.
ஊழல்லையும் அதே மாதிரி தான்.
ரெண்டாவது எல்லாத்துலேயுமே ரெண்டாவது இல்லை ஒரே ஒரு விஷயம், இப்போ விஜய் நான் சொல்லும்போது எங்கேயுமே அதிமுகன்னு குறிப்பிட்டாரா? ஊழல் கட்சின்னு குறிப்பிடல. அப்போ நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? இப்போ உங்கள் மனசு ஏன் பயப்படுது? அது சொல்லுவாங்க, சாதா காக்கா சொன்னால் அண்டங்காக்காக்கு கோவம் வருது பாரு அப்படிம்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அவர் திமுக ஊழல் கட்சின்னு தான் சொல்கிறார், அதிமுக ஊழல் கட்சின்னு எங்கேயுமே சொல்ல. ஆனால் அதிமுக ஏன் வந்து கிரெடிட் எடுத்துக்குது? அப்போ நீங்கள் ஊழல் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தமா? அப்படி தானே பார்க்கப்படுது இது. அந்த மாதிரி தான் நாங்கள் சொல்கிறோம். அதனால் அவர் அவரோட இதை சொல்லிட்டு போயிட்டார், ஆளும் கட்சி ஆண்ட கட்சி அப்படின்ட்டு போகிறாரு, ஊழல் செஞ்சிருக்குன்னு. ஆண்ட கட்சி அதிமுக தானே அப்படின்னீங்கன்னா காங்கிரஸ் கூட ஆண்டிருக்குது. நடுவில் ஜானகி அம்மா இருந்தாங்க தெரியுமா, எம்ஜிஆரோட மனைவி. ஒரு முப்பத்தி ரெண்டு நாளோ முப்பத்தி நாலு நாளோ அவங்க வந்து அமைச்சராக அமை முதலமைச்சராக இருந்திருக்காங்க, கரெக்டாக? ஸோ அப்போ அதுவும் இருக்குது. அதனால் நீங்கள் தப்பு செய்யலாம், நீங்கள் யாரை நீங்கள் ஏன் பயப்ப, அவர் யாரை சொல்கிறாரோ அவரை சொல்கிறாருங்க, நாங்கள் ஊழல் பண்ணலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அப்போ இதுலேருந்தே காட்டுது இல்லை நீங்கள் ஊழல் செஞ்சிட்டீங்கன்னு. அதனால தான் வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி கத்துறாங்க, ஐயோ அப்படின்ட்டு முடியாமல் கத்திட்டு இருக்காங்கன்னு தான் பார்க்குறேன்.